Kovai Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழக உயிரி தொழில்நுட்ப மகத்துவ மையம் மற்றும் தாவர உயிரி தொழில்நுட்பத்துறை இணைந்து மாணவர்களுக்கு ஒமிக்ஸ் தரவு பகுப்பாய்வில் தொழில் வாய்ப்புகள் வழிகாட்டல் குறித்த ஒருநாள் கருத்தரங்கம் இன்று செப்டம்பர் 13 நடைபெற்றது. இந்நிகழ்வில் 150க்கும் மேற்பட்ட உயிரி தொழில்நுட்பவியல் மற்றும் உயிரி தகவலியல் துறையினை சேர்ந்த இளநிலை மாணவர்கள் பங்கேற்றனர். முனைவர் விவேக் சந்திரமோகன், நிறுவனர், இன்சிலிகாமிக்ஸ் ரிசர்ச் பிரைவேட் லிமிடெட் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடி ஜீனோமிக்ஸ் மற்றும் பயோ இன்ஃபார்மேட்டிக்ஸ் துறைகளின் பங்களிப்புகளை விளக்கினார். கொரோனா ஆய்வுகளில் கண்டறிந்த மியூட்டேஷன்கள் மருந்துகள் கண்டுபிடிப்பில் ஜினோமிக்ஸின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதாகவும் கூறினார். மேலும் senior consultant, scientist officer, bio information software developer போன்ற துறைகளில் தொழில் வாய்ப்புகள் இருப்பதாகவும் பிடெக் பயோடெக்னாலஜி பட்டதாரிகளுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னதாக தாவர உயிரி தொழில்நுட்பத்துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் கோகிலா தேவி வரவேற்புரையாற்றினார். தாவர உயிரி தொழில்நுட்பத்துறை இணை பேராசிரியர் முனைவர் ராஜகோபால் நன்றியுரை வழங்கினார். பேராசிரியர் ஹேமா பிரபா மற்றும் உதவி பேராசிரியர் ராஜன் பாபு கருத்தரங்கை ஒருங்கிணைத்தனர். கருத்தரங்கம் உயிரி தகவலியல், மென்பொருள் மேம்பாடு, தரவு பகுப்பாய்வு மற்றும் மூலக்கூறு இயந்திரவியல் போன்ற பயிற்சிகளை மாணவர்களுக்கு வழங்குவதன் மூலம் தொழில்துறைக்கு தேவையான திறன்களை வளர்க்கும் வழியாக அமைந்தது.